ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடியிலிருந்து கமுதி செல்லும் வழியில் அபிராமம் கிராமத்தில் இருந்து நான்கு கிலோமீட்டர் தொலைவில் பாப்பனம் கிராமத்தில் அமைந்திருக்கிறது ஒரு கோயில். இந்த கோயிலின் விசேஷமே கோயிலுக்கு கதவுகள் இல்லை என்பதுதான். சுமார் ஐநூறு வருடங்களுக்கு முன்பு விருதுநகர் மாவட்டம் நரிக்குடியில் வசித்த மக்கள் பஞ்சத்தின் காரணமாக ஊரை விட்டுச் செல்ல நேர்ந்தது. அப்போது அவர்கள் வழிபட்டு வந்த முனியப்பா சுவாமி கோயிலில் இருந்து ஓர் அசரீரி, என்னையும் உங்களுடன் அழைத்துச் செல்லுங்கள் என்று ஒலித்ததாம். அப்படியே முனியப்பா சுவாமியையும் தங்களுடன் எடுத்துக்கொண்டு புறப்பட்ட மக்கள் வந்து சேர்ந்த இடம்தான் இந்த பாப்பனம் கிராமம். யு பாப்பனம் கிராமத்துக்கு வந்ததும் மக்கள் செய்த முதல் வேலையே தாங்கள் வழிபட்டு வரும் முனியப்பா சுவாமிக்கு ஒரு கோயில் கட்டியதுதான். கோயிலைக் கட்டி முடித்து கதவு வைக்க இருந்தபோது மறுபடியும் ஓர் அசரீரி, என் கோயிலுக்கு கதவு வைக்க வேண்டுமானால் தங்கத்தில்தான் வைக்க வேண்டும் என கேட்டது. கோயிலுக்கு தங்கத்தில் கதவு வைக்க யாரால் முடியும்? எனவே கோயிலுக்கு கதவுகள் வைக்காமல் அப்படியே விட்டுவிட்டனர். கோயிலுக்கே கதவு இல்லாத போது தங்களுடைய வீட்டுக்கு மட்டும் கதவு எதற்கு என்று நினைத்த மக்கள் தங்கள் வீடுகளுக்கும் கதவுகள் வைக்காமலேயே விட்டுவிட்டனர். எந்த அசம்பாவிதமும் இங்கே நிகழாமல் காத்து வருகிறார் முனியப்பசாமி. வாரந்தோறும் செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் நடைபெறும் சிறப்பு அபிஷேகம் மற்றும் பூஜைகளில் கலந்து கொண்டு முனியப்ப சுவாமியை வழிபட்டால் நினைத்த காரியம் கைகூடுவதாகவும் பரவசத்துடன் கூறுகிறார்கள். இந்த வீடியோ பிடித்திருந்தால் எங்களை பின்தொடருங்கள், நண்பர்களுக்கும் பகிருங்கள். நன்றி.